தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் அப்படின்னா, சத்தியமங்கலம் பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோடி சிவலிங்கம் திருக்கோவில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் தான் நான் இன்னைக்கு இருக்கேன். நீங்கள் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஏகப்பட்ட சிவலிங்கங்கள் வந்து இந்த கோவிலில் இருக்குங்க. ஒரு கோடி சிவலிங்கங்கள் அமைப்பதற்கு, அதாவது பிரதிஷ்டை பண்ணுவதற்கான வேலைகள் வந்து இப்போ நடைபெற்று வருது. இன்றைக்கி இந்த கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோயில் பற்றிய தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, ஒன்று ஒன்றா அப்படியே நான் காமிக்கிறேன்.
இதான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயின் ரோடு. மெயின் ரோட்டில் இருந்து உங்களுக்கு உள்ளே போகிறக்கான ஒரு வழி இருக்கும், தனவாசி ரோடு அப்படின்னு சொல்லி. அந்த வழியில் உள்ளே வந்தீங்க அப்படின்னா அந்த டெட் எண்ட் அந்த மலை இருக்குங்களா, அந்த மலை பக்கத்தில் தான் வந்து பார்த்தா அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த சைடு வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அத்தியாவசியமாக எதெல்லாம் தேவைப்படுதோ அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ பெட்ரோலு போடுறதா இருக்கட்டும், இல்லை சாப்பிட்றதுனா ஹோட்டல்லாம் உள்ளே இல்லை. அதே மாதிரி ஏடிஎம் சென்டர் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து முன்னாடியே பண்ணிட்டு வந்துடுறது பெட்டர். இப்போ நீங்கள் புஞ்சை புளியம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னா இந்த கோயில் வந்து அங்கேருந்து ஒரு 27 கிலோமீட்டரில் லொக்கேட் ஆயிருக்கு. அதே மாதிரி சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னாலும் ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த கோயில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த சத்தியமங்கலம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஈரோடு மாவட்டத்தோட சேர்ந்தாதான். ஆனால் ஈரோட்லேருந்து வரீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை திருப்பூர்லேருந்து வரீங்கனாலும் சரி, கிட்டத்தட்ட ஒரு 65 கிலோமீட்டர் வந்து தொலைவு டிஸ்டன்ஸில் தான் இந்த கோயில் லொக்கேட் ஆயிருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து வந்தால் கிட்டத்தட்ட 75 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருதுங்க. ஸோ ரொம்பவுமே வந்து பார்த்தோன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வரும்போதும் சரி, அந்த புளியம்பட்டியிலேருந்து நீங்கள் வர ரோடுமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் அமைஞ்சிருக்க இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு இயற்கை சார்ந்த ஒரு இடமா வந்து இருக்குது. நம்ம கோயிலுக்கு வந்திருந்தோம். இப்போ நீங்கள் சிவலிங்கங்கள் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா முருகனுக்கு சிலை இருந்தது, விநாயகர் சிலை வச்சுருக்காங்க. அதே மாதிரி கருப்புசாமி சிலை இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் வந்து பார்த்தோம்னா சிலை வச்சுருக்காங்க. அப்படியே நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வாங்க. இந்த கோவிலினுடைய டைமிங் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்குது. நார்மல் டேஸில். உங்களுக்கு ஃபெஸ்டிவல் டைம் அந்த மாதிரி டைமில் தான் வந்து பார்த்தோம்னா ஸ்பெஷல் பூஜை அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. நார்மல் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் மட்டும் தான் காலையில் ஒரு டைமும் ஈவினிங் ஒரு டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜை நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மற்ற நேரம்லாம் உங்களுக்கு வந்து ஓப்பனில் தான் இருக்கும். கடையில் மட்டும் தான் ஆள் இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா நீங்களாம் வந்து பார்த்தோன்னா சாமி கும்பிட்டுட்டே கிளம்பிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய இந்த சிலை தெரியுதுங்களா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாகலிங்கத்தால் வடிவமைக்கப்பட்டதாக இருக்குது. அந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச நாகலிங்கங்கள், அதாவது 5 பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகலிங்கங்கள் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய சிலை வந்து வேற எந்த கோயிலையுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. எந்த சிவன் கோயிலுக்குமே இல்லாமல் உலகிலேயே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் இந்த மாதிரியான அமைப்பில் இந்த சிவலிங்கம் அப்படிங்கிறத வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 1 கோடி சிவலிங்கங்கள் அமைப்பதற்கான பணிகள் வந்து நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்ல. ஸோ அவங்கள அமைக்கிறது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் வந்து இருக்கட்டும், இல்லை பக்தர்கள் யார் வேணாலும் வந்து பார்த்தோன்னா கோயிலுக்காக நன்கொடையாக சிவலிங்கங்கள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வாங்கிக்கிறாங்க. நீ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து அந்த கல்லை வந்து பார்த்தோன்னா எழுதியிருக்காங்க. ஸோ யார் யார் கொடுத்தாங்க, எந்த குடும்பத்துலேருந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தோன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா கொடுக்குறதுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்களும் தாராளமாக அந்த கோயிலை வந்து பார்த்தோன்னா காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தோன்னா அதை வந்து டொனேட் பண்ணலாம். ஸோ அந்த கோயிலுடைய அந்த காண்டாக்ட் நம்பர் வேணால் நான் கீழே தர்றேன். ஸோ அவங்கள வந்து வேணாம் வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடம் ஏற்கனவே பார்த்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா தனவாசி அப்படிங்கிற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. சுமார் கிட்டத்தட்ட வந்து இந்த இடத்தோட பரப்பளவு அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு 5 ஏக்கர் பரப்பளவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒரு சில சிவலிங்கங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய சிவலிங்கங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா வச்சுருக்காங்க, பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஒரு சில இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக நிறையா வச்சுருக்காங்க. நீங்கள் உள்ளே வந்துட்டாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சின்ன கடை மட்டும் இருக்குது. அதாவது அந்த பூஜை பொருள் வாங்குறதுக்காக பரத்தம் வாட்டர் பாட்டில் அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வச்சுருக்காங்க. ஒரு சின்ன கடை மட்டும் இருக்குங்க கோயிலுக்குள்ளே. மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோட்டலு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தோன்னா முன்னாடியே சாப்பிட்டு வரது பெட்டர் மெயின் ரோட்லேயே. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் நிறைய சிலை வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் மட்டும் இல்லாமல் அதாவது ஈஸ்வரன் அதாவது நின்றுருக்க கோலத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், சின்ன சின்ன வேறு மற்ற சிலைகள்னு வந்து பார்த்தோன்னா வச்சுருக்காங்க. விநாயகர் சிலை இருக்குது, அம்பாள் சிலை இருக்குது. நான் போயிருந்தப்ப பார்த்தோம் அப்படின்னா நான் ஒருத்தன் மட்டும்தான் கோயிலே இருந்தேன், மற்ற யாருமே கிடையாது. ஸோ நம்ம சாமி கும்பிட்டு இங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்து தியானம் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கிளம்பணும். இங்கே மட்டும்தான் அந்த கூடார மாதிரி ஷெட் போட்டிருக்காங்க. அந்த சாமி சிலைக்கு மேலே வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. மற்ற பிளேஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் பிளேஸாக தான் இருக்குது. அப்படியே ஒன்று ஒன்று பாட்டுவாங்க. சிறப்பு பூஜை அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த பிரதோஷம் நாட்களில் வந்து சிறப்பு பூஜை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி அமாவாசை தினங்களில் வந்து சிறப்பு பூஜைகள் பண்ணுறாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈவினிங் டைம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அந்த சிறப்பு பூஜையில் வந்து பங்கேற்க முடியும். பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமான சிவலிங்கம்லாம் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அது ஒரு 7.5 அடி உயரத்துக்கு பக்கம் வச்சுருக்காங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னா அதாவது கேதார்நாத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கேதாரீஸ்வரன் சிலையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த நாகலிங்கம் மட்டும் வச்சுருப்பாங்களாமா. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கம் முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, ஸோ அந்த சிவலிங்கம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாக உருவத்தோட கிட்டத்தட்ட 7.5 அடி உயரத்தில் வந்து அமைச்சு அதை வந்து பார்த்தோன்னா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்படுது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய சிவநாகலிங்கத்தை வந்து பக்தர்கள் வணங்குறது மூலமாக நாகதோஷம் இல்லை வேறு ஏதாவது தோஷம் வந்து பார்த்தோன்னா ஏற்பட்டிருந்தது அப்படின்னா அவங்க இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போனாங்க அப்படின்னா தோஷம் வந்து நிவர்த்தி பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வாங்க பக்கத்தில் போய் அப்படி பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கங்கள் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாகவே அமைச்சிருக்காங்க. ஸோ 3 லிங்கங்கள் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலை சுற்றி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலை தான், மலைத்தொடர் இருக்குது. அந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாய பூமியாக இருக்குது. நிறையா சிற்றாறுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கு. அதை பார்க்க முடிஞ்சது. நல்லா தண்ணியாக இப்போ இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அத்தியாவசியமான பொருட்களை மட்டும் நீங்கள் வெளியே வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கே வந்தீங்க அப்படின்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த கோவில் பற்றிய தகவல்கள். நம்மளும் கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு. மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.